Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு புதுச்சேரியிலிருந்து. இன்றைக்கு வந்து பிரான்ஸ்ல இருந்து சாவித்ரி கிருஷ்ணமூர்த்தி அவங்க வந்து புதுவைக்கு வந்திருக்கிறாங்க. வந்து காரைக்காலிலிருந்து காரைக்காலிலிருந்து புதுவை இது பிரான்ஸுக்கு போயிட்டு அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய தமிழை மறக்காமல், நம்முடைய கலாச்சாரத்தை மறக்காமல், தமிழ் அப்படிங்கிற ஒரு அந்த ஒற்றை சொல்லுக்குள் தன்னை தியாகம் செய்து கொண்டு மூன்று நூல்களை எழுதியிருக்கிறார்கள்.
காரைக்கால்.
விருத்தம் ஆயிரம் அப்படின்ற முதல் புத்தகம், வெண்பா விருது அப்படிங்கிற இரண்டாவது புத்தகம், பெருமாள் பாமாலை அப்படின்னு சொல்லி மூன்றாவது புத்தகம். இந்த இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நூல்களை எழுதிய பெண்மணி. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
மேம் சொல்லுங்கள், நீங்கள் வந்து எப்போ ஃப்ரான்ஸ்லேருந்து வந்தீங்க?
நான் ஒவ்வொரு வருடமும் நான் ஃப்ரான்ஸ்லேருந்து வருடத்துக்கு இரண்டு முறை வருவேன். முதல் தடவையாக நான் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு கார்த்திகை ஒன்று போட்டு ஜனவரி மூணாம் தேதியோடு அந்த நாற்பத்தெட்டு நாள் முடியும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் யாத்திரை ஆரம்பிப்போம். அங்கேருந்து அங்கேயே நாங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை முடித்து இங்கே சபரிமலைக்கு வந்து மகர ஜோதிக்கு வந்துட்டு சொந்த ஊரில் வந்து ஒரு காரைக்காலில் ரெண்டு வாரம் மூணு வாரம் அப்படி தங்கி தாயாரை பார்த்துட்டு போகிறது வழக்கம்.
ம் ம்
இரண்டாவது முறை எப்படியும் ஒரு கம்பன் விழா பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் கம்பன் விழாவுக்கு நான் அவசியம் வருவேன் மே மாதம். அப்போ அதே சமயம் ஜூன் மாதம் அங்கே காரைக்கால் அம்மையார் மாங்கனி திருவிழாவும் நடக்கும் காரைக்காலில்.
ம்
ஆனால் ரெண்டுத்துக்கும் இணைஞ்சி இணைஞ்சி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வருடமும் நான் வந்து ஆண்டுதோறும் இரண்டு முறை வருவேங்க.
ம் ஆமாம், கம்பன் விழாவிலையும் நான் நிறைய அப்போ தான் அறிமுகம் ஆகியிருக்கோம் நம்ம ரெண்டு பேரும் இல்லைங்களா?
ம் ஆமாம்.
கம்பன் விழாவில் வந்து கம்பன் விழா புதுவையில் அப்படின்னு சொன்னாலே ஃப்ரான்ஸ்லேருந்து நிறைய பேர் வருவாங்க, இலங்கையிலேருந்து வருவாங்க.
நிச்சயமா.
அப்படி ஒரு தோழியாகத்தான் எனக்கு அறிமுகம் ஆனார்கள். ஆனால் இவங்களுடைய அந்த இலக்கிய புலமை அங்கே போயும் கூட உங்களுக்கு எப்படிம்மா அந்த தமிழ் ஆர்வம் வந்தது? எப்படி இந்த மரபு கற்றுக்கொண்டீர்கள் நீங்கள்?
நாங்கள் இங்கேருந்து போய் ஒரு ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் போனோம். நாங்கள் நாங்கள் போய் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு வருஷம் நாற்பது வருடம் ஆக போகுது. குழந்தைங்கள்லாம் பிறந்து வளர்ந்து ஆளாகிற அதுங்க பெரிய குழந்தைங்கள ஆகிற வரைக்கும் எங்களுக்கு குடும்ப சுமையும் எங்களுடைய வேலை சுமை தான் பளு தான் எங்களுக்கு. தமிழ் படிப்பு ஆர்வம்லாம் இருந்தால் கூட அதுக்கான காலச்சூழல் இல்லாமல் இருந்தது. குழந்தைங்க கொஞ்சம் பெரியவங்களாக வளர்ந்ததுக்கப்புறம் எனக்கு அதுக்கான நேரம் கிடச்சிச்சு. அந்த தமிழுக்கு மீண்டும் நம்ம அந்த தமிழ் தொண்டை நம்ம தொடரணும், தமிழில் இன்னும் அதிகமாக கற்று நம்ம வந்து அதை மேலும் மேலும் அதில் வந்து நம்ம சிறப்பு செய்யணும்னு. அப்போ தான் எனக்கு வந்து புதுவையை சேர்ந்த பாட்டரசர் பாரதிதாசன் அவர்கள் எனக்கு அறிமுகம் ஆனாங்க. அவங்க தான் எனக்கு வந்து யாப்பிலக்கணம், தொல்காப்பியம், நன்னூல் இதெல்லாம் வந்து முறையாக எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில எங்களுக்கு நேரடி வகுப்பு எடுப்பார்.
ம்
அங்கே பாரி ஃப்ரான்ஸில் உள்ள தமிழ் நண்பர்கள்லாம் அங்கே அவர்கிட்ட கற்றுக்கிட்டு அவர் மூலம் தான் நாங்கள் பாட்டு எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டோம். அவர் தான் எங்களுக்கு பயிற்சி கொடுத்து பாவலர் பயிலரங்கம்னு ஒன்று வச்சு நடத்துகிறாரு. அதில் எங்களுடைய பாட்டுகளை க கவிதைகளை நாங்கள் பதிவு செய்வோம்.
ம்.
அவர் வந்து திருத்தி எங்களுக்கு அதில் வெளியிடுவார். அப்படி அந்த பாடல்கள் எழுதி எழுதி தான் என்னுடைய பெருமாள் பாமாலை, க விருத்தமாயிரம் இதெல்லாம் வந்து வெண்பா வெண் வெண்பா விருந்து அப்படிங்கிறத இப்போ தான் சென்ற வருடம் கவி க கம்பன் விழாவில் ஆண்டு விழாவில் தான் நான் வெளியிட்டேன்.
ம்.
அவர் மூலம்தான் எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு.
ஆ.
ஆனால் அவர் வந்து எங்களுடைய ஆசிரியர். அவர் ஒவ்வொரு புக்கையுமே நான் வந்து கம்பன் விழா, பிரான்ஸ் கம்பன் விழாவில் தான் வெளியிடுறது எங்களுடைய ஆசிரியர் மூலம்.
ம்.
அது இப்போ அதன் பின்பு நான் வந்து தாயகத்துக்கு வர்றப்ப அறிமுக விழாவாக நான் அந்த நூல்களை
பாரதிதாசன் ஐயாவை பற்றி நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். இங்கேயும் கம்பன் விழாவிலெல்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. அடுத்து உங்கள் உங்களுக்கு வந்து வேறு எதில் இல்லாமல் ஆர்வம் அதிகமாக?
ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவேன். அங்கே பா பாரிஸில் உள்ள அனைத்து கோயில்கள்லையும், சிவன் கோவில், அம்மன் கோவில், எல்லா விநாயகர் கோவில், எல்லா அனைத்து கோவில்கள்லையும் நான் வந்து ஆன்மீக சொற்பொழிவு எல்லா விஷயங்கள்லையும் நான் வந்து சிறப்பு சொற்பொழிவுக்கு கூப்பிடுவாங்க.
ஓ! ம்.
நான் போய் அங்கே ஆன்மீக ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுவேன். அனை அனைத்து தமிழ்ச்சங்கங்களும் பிரான்ஸில் உள்ள தனி தமிழ்ச்சங்கங்கள் ஆண்டு விழா செய்வாங்க. ஒவ்வொரு ஆண்டு விழாவிலையும் கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், தனிச்சிறப்புரை இப்படி எல்லாமே நடத்துவாங்க. அதில் நாங்கள் எல்லாத்துலேயுமே நாங்கள் கலந்துக்கிட்டு அதில் நாங்கள் வந்து பங்கு பெறுவோம். இதெல்லாம் வந்து ஒரு இருபது வருடமாகவே நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். ஆன்மீக சொற்பொழிவுலாம் இங்கேருந்து போன நாளாகவே நாங்கள் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாகவே எல்லா கோயில்லையும் நாங்கள் வந்து ஆன்மீக சொற்பொழிவு செய்து கொண்டிருக்கிறோங்க ஐயா. ஆமாம்,
கடினமான ஒரு விஷயத்தை ரொம்ப இலகுவாக அந்த தேனில் குழைச்சி மருந்தை வந்து தேனில் குழைச்சி கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பணியை நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது அந் அந்த துறையில் உங்களுக்கு எப்படி ஒரு ஆர்வம் வந்தது இந்த மாதிரி சொ
அது கம்பன் விழாவில் தான். கம்பன் விழாவில் என்னை வந்து வள்ளலாரை பற்றி பேச சொன்னாங்க.
ம்.
வள்ளலார் கண்ட வாழ்வியல் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து எனக்கு அதை பேச சொன்னாங்க. அது ஒரு சிறப்புரை மாரி தான் அதை எனக்கு பேச சொன்னாங்க. அதில் நான் பேசினப்ப அங்கே கோவில்லேருந்து வந்த அண்ணா ஆன்மீக அன்பர் ஒருத்தர் என்னை பேசி முடித்து நான் வந்து மேடையிலேருந்து இறங்கினோடனே, ரொம்ப அருமையாக பேசுனீங்கம்மா, நீங்கள் வந்து கோவிலுக்கு வந்து நீங்கள் ஒரு சிறப்புரை ஆற்றணும், நீங்கள் அப்போ பெருமா கோவில்லேருந்து வந்து அதை என்னை வந்து கேட்டாங்க. முதல் முதலாக ஆண்டாள் ஆண்டாள் தமிழை ஆண்டாள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கொடுத்து என்னை பேச சொன்னாங்க.
ம்.
அப்போ ஆண்டாளை பற்றி நான் முதல்ல பெருமாள் கோவிலில் நான் பேசினேன். அதுக்கு ஒவ்வொரு ஆண்டு அங்கே பிரம்மோற்சவம் மாரி அங்கே ஆண்டு விழா செய்வாங்க. கந்தசஷ்டி நான் வந்து அங்கே ஒவ்வொரு பிரம்மோற்சவம் அந்த கோவிலோட ஆண்டு விழாவிலையும் தொடர் சொற்பொழிவாக செய்வோம். பத்து நாள் விழா நடக்குதுன்னா பத்து நாளும் நாங்கள் சொற்பொழிவு செய்வோம்.
ம்.
அது போல் கந்த சஷ்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு நாளும் கந்த புராணம், கந்த சஷ்டி விழாவில் வந்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், க கந்த புராணம், இது எல்லாத்துலேயும் பாடல்களோடு எடுத்து நாங்கள் வந்து விளக்கம் கொடுத்து ஜனங்களுக்கு அன அனைவருக்கும் நாங்கள் வந்து ரொம்ப விளக்கமாக விரதம் இருப்பாங்களே தவிர அதில் உள்ள ஆன்மீக அந்த ஒரு ஆழ்ந்த ஒரு பொருள் அந்த இது தெரியாது பெரும்பாலும். அதனால் நாங்கள் அந்த புராண கதைகளை அப்படியே எடுத்து சொல்லி அந்த பாடல்களோடு நாங்கள் அருணகிரிநாதரோட பாடலோட திருப்புகழ் எல்லாமே நாங்கள் விளக்கம் கொடுப்போம். அதுபோல் அம்மன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா நவராத்திரியில், முக்கியமாக நவராத்திரியில் ஒன்பது நாளும் நான் வந்து ஒவ்வொரு வருடமும் தொடர் சொற்பொழிவு செய்வேன்.
ம்ஹ்ம்.
அதில் வந்து முதல் மூன்று நாள் பார்வதி, அடுத்தது மகாலட்சுமி, அடுத்தது சரஸ்வதினு அவங்கள பற்றியான நீண்ட ஒவ்வொரு வருடமும் புதுசு புதுசாக நம்ம ஏதாவது நம்ம வந்து அன்பர்களுக்கு சொல்லணும். சொன்னதையே திருப்பி சொன்னால் அவங்களுக்கும் ஒரு அலுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பேசுகிறதையும் நான் தொகுத்து வச்சுருப்பேன்.
போர் அடிக்கும்.
அதை எடுத்து பார்ப்பேன், முதல் வருடம் நம்ம என்ன பேசணும் அப்படின்னு.
ம்.
அதில் இல்லாததை புது செய்திகளாக நம்ம சொல்லணுங்கிறத அதுலேருந்து வேறுபடுத்தி நான் வந்து படித்து அதை நான் வந்து பேசுகிறது தான். சரி, முருகனுக்கு, பெருமாளுக்கு எல்லாமே ஆன்மீக சொற்பொழிவை நாங்கள் வந்து படித்து அந்த நூல்களை, புராணங்கள், இதிகாசங்கள் அதெல்லாம் படித்து தான் நாங்கள் அதுலேருந்து எடுத்து எல்லாருக்கும் நாங்கள் பேசுகிறது.
அது எல்லாமே தொகுத்து ஒரு புத்தகமா போட்டுடலாமே!
ஆ அதான் நான் தயார் நிலையில் இருக்குது.
இருக்கு.
என்னோட தொகுப்பு இருபது வருஷமாக பேசின தொகுப்பு என்கிட்ட இருக்குது.
ம். <laughs>
அதை வந்து இப்போ தான் நான் வந்து நூலாக்கத்துக்கு அதை தயார் பண்ணிட்டு இருக்கிறேங்க, நூலாக்கம்.
கொண்டு வ ம். சிறப்பு. அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல வந்து அந்த விழாவையும் நாங்க எதிர்பார்க்கலாம்னு நெனைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. ஏன்னா நான் வந்து காரைக்கால் அம்மையாரை பற்றி பாடல்கள்லாம் எழுதியிருக்கிறேன்.
ஓ!
காரைக்கால் அம்மையாரோட வரலாறு, நான் காரைக்காலில் பிறந்ததுனால காரைக்கால் அம்மையாரை பற்றியான வாழ்க்கை வரலாறை வந்து நான் மரபு கவிதையில் அரிசி விருத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கிறேன்.
ம்ஹ்ம்.
சிவனுக்கும் வந்து திருப்பள்ளி எழுச்சி எழுதியிருக்கிறேன். இப்படி சைவ இப்போ வைணவத்துக்கு நான் வந்து நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்கள் பெருமாள் பாமாலை வெண்பாவில் எழுதினேன். நூற்றி எட்டு திவ்ய தேசத்துலேயும் உள்ள அந்த கருவறையில் உள்ள பெருமாளோட அந்த ராஜகோபுரத்தோட அந்த அந்த புக்கை நான் வெளியிட்டிருக்கிறேன். அது போலவே சைவத்துலேயும் நான் வந்து சிவனை பற்றியும் சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி, காரைக்கால் அம்மையாரோட ப வாழ்க்கை வரலாறு, இந்த சைவத்துக்காக உள்ள ப புக்குன்னு ஒன்று வெளியிடலான்னு இருக்கிறேன். அது மிக விரைவில் அது வந்து நான் அதை இந்த வருடத்துலேயே இந்த ஆண்டுலேயே அதை நான் வெளியிடுறதுக்கு எனக்கு அந்த ஈசனும் காரைக்கால் அம்மையாரும் அருள் செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.
நிச்சயமா. பெண் எழுத்தாளர்களை மூத்த எழுத்தாளர் நம்முடைய காரைக்கால் அம்மையார் இல்லையா?
ஆ ஆமாம்,
வந்து அது ஒரு பெரிய பெருமை தானே.
பெருமை,
நானும் காரைக்கால் அப்படிங்கிறதுனால எனக்கு அது வந்து அ காரைக்கால் அப்படின்னு நெனச்சாலே ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
சந்தோஷம்.
உங்களுக்கு வந்து கடவுளுடைய அனுக்கிரகமும் இருக்கிறதுனால தான் உங்களால தொடர்ந்து அதில பயணிக்க முடியுது அப்படின்னு நான் நெனைக்கிறேன். ம் சொல்லுங்கம்மா, உங்களுடைய பிரான்ஸ் வாழ்க்கை எப்படி இருக்கு?
அது வந்து ஒரு இப்போ இங்கேருந்து போன சென்றதுலேருந்து நானும் என் கணவரும் கல்யாணம் திருமணம் ஆன புதிதில் தான் சென்றோம். அங்கே தான் குழந்தைங்கள்லாம் பிறந்தாங்க. அங்கே வந்து வேலை செய்தோம், அங்கே உழைச்சோம் இத்தனை வருஷம். இப்போ வந்து ஓய்வு பெறக்கூடிய ஒரு வயது தான் இப்போ வரப்போகுது இன்னும் ஒரு மூணு வருஷத்தில். அந்த வகையில் வந்து அங்கே நல்லா உழைக்கக்கூடிய நாடு, நல்ல மனிதாபிமானம் உள்ள ஒரு நாடு, நல்ல ஒரு பண்பான நாடு. அங்கே போய் நாங்கள்லாம் நிறைய மாறிட்டோம். எங்களை தனியாக கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லுவாங்க, சொல்கிறாங்க அம்மா. அவங்க சொன்னது வாஸ்தவம் தான். ஏன்னாக்கா பிரான்ஸ்லேருந்து வந்தவங்க ஒரு தனி இயல்போடையே இருப்பாங்க. பரந்த மனப்பான்மை உள்ள ஒரு நாடு, அடிப்படை தேவைகள், அடிப்படை இது எல்லாமே ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு நமக்கு ஒரு மதிப்புமிக்க ஒரு நாடு. நமக்கும் நம்மளையும் நம்ம மதிப்பாங்க, நாமளும் பிறரை வந்து மதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாடு. அந்த நாட்டோட உயரம் சொன்னால் அரசாங்கமும் சரி, சக மனிதர்களும் சரி, நம்மளை ரொம்ப விரும்புவாங்க. நம்மளை ரொம்ப வந்து ஒரு நட்பு ரீதியாகவும் யாரை பார்த்தாலும் முன்பின் தெரியாதவங்களா இருந்தால் கூட நம்மளோட ஒரு நட்பாக பழகுவாங்க. உதவி மனப்பான்மையோட உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு நாடு. நாங்களும் அப்படி தான் எல்லாம் உழைத்து பிள்ளைங்க குழந்தைங்களெல்லாம் படிக்க வச்சோம். இப்போ குழந்தைங்கள்லாம் இப்போ நல்ல பெரிய வேலையில், உயர் பதவியில், உயர் படிப்போட, உயர் பதவியிலேருந்து ரொம்ப மதிப்புமிக்க வேலையோட நல்லா கௌரவமாக இருக்கிறாங்க. அதுக்கு அந்த நாட்டில் நாங்கள் போய் வா வாழ்ந்ததுக்கு, உய உழைச்சதுக்கு எங்களுக்கு அந்த கிடைச்ச அது ஒரு பரிசு தான் அது. ம் ம்
நிச்சயமாம்மா. வந்து நம்மளுடைய நாட்டிலிருந்து க திருமணத்துக்கு பிறகு வேறு ஒரு நாட்டுக்கு ஒரு மொழி தெரியாத அல்லது வந்து புதிய ஒரு சூழலில் போய் நம்ம வந்து போகும்போது ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். அதையெல்லாம் கடந்து நம்ம வந்து ஒரு சாதனை செய்து நம்மளுடைய குழந்தைகளையெல்லாம் வளர்த்து ஒரு நிறைவாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போது அதில் அதில் ஒரு உற்சாகம் இருக்குது இல்லைங்களா?
ம்
வந்து எப்படி உங்களையெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் பெருமைப்படுறோமோ அதே மாதிரி இந்தியாவிலிருந்து எ வேறு எந்த நாட்டுக்கு போனாலுமே சரி, நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், நிச்சயமா.
அது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம். உங்களை வந்து இந்த நிகழ்ச்சியில் காணல் செய்தது வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நமக்கு தெரிந்த ஒரு பெண்மணி இத்தனை உயரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மகிழ்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. கலாச்சாரத்தை விடாமல் நீங்கள் பிரான்ஸ்லேயும் போயிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய உச்சக்கட்ட மகிழ்ச்சி. ரொம்பவே நன்றி உங்களுக்கு. எங்களுடைய puduvai Ulla சேனலுக்கு உங்களுடைய நேர்காணலை தந்தமைக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். வே
தாயகத்துக்கு வர்றப்ப உங்களை மாரி உள்ள தாய் தமிழ் உறவுகளை பார்க்குறப்ப எனக்கு அப்படி ஒரு சகோதர பாசமும் ஒரு அன்பும் நமக்கு வர்றதுக்கு தன்னை அறியாமையே எங்களுக்கு வருது. எப்படின்னா, அதை நாங்கள் பிரிஞ்சு இருக்கிற ஒரு தாய் சகோதரிகளை பிரிஞ்சு இருக்கிறப்ப நம்ம திரும்பி சேர்றப்ப தாயகத்துக்கு வர்றப்ப தான் அந்த மன நிறைவு. கலாவிசு அவர்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவர்கள் சிறந்த ஒரு தொண்டாற்றிட்டு இருக்கிறாங்க. இது குன் குன்றிலிட்ட, அதாவது குடத்திலிட்ட விளக்க குன்றிலிட்ட விளக்காக்குறது கலாவிசு மாரி உள்ளவங்க தான். அதனால் அவங்களுக்கு தான் நான் முதல்ல நான் நன்றியை சொல்லணும். எங்களுடைய வாழ்க்கை பணம் அங்கே உள்ளது எப்படி, நாங்கள் அங்கே எப்படியெல்லாம் சிரமப்பட்டு நாங்கள் வந்து வாழுறோம், அதில் எவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு நிறைவான விஷயம்லாம் நடக்குது, எல்லாத்தையும் என்கிட்ட அவங்க வந்து பகிர்ந்து எனக்கு கேள்வியாக கேட்டு அதை என் என் மூலம் அதை வந்து சொல்ல வச்சதுக்கு ரொம்ப மிகவும் நான் நன்றி சொல்கிறேன் அவங்களுக்கு. மன நிறைவாகவும் தாயகத்துக்கு வந்த இந்த இடத்துல எனக்கு இந்த பேட்டியானது உங்களுக்கு உங்களோடய நான் அந்த puduvai Ulla அன்பர்களோட நான் பகிர்ந்துக்கிட்டது உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியும் கலாவிஸ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. நன்றி.